பொய்யாது பொய்யாது பூமலரும் பொய்யாது. அம்மா உனக்கு மலையாளல்லோ எம்மா நீ சேலை வளர்ந்து நீ மலையனூரே என் தாயாரே நீ பள்ளி கொண்டாய். உனக்கு மல்ல அந்த என் தாயாரே உன் பார்வையும் எங்கள் அம்மாளுக்கு மாறி இறந்த என் தாயே உன் கஞ்சூலியும் உன் கஞ்சூலி என் தாயாரே உன் சித்தாங்கமும் உன்னை கண்டானல்லோ என் அம்மா கொல நடுங்கும். நீ இன்னைக்கு வாக்கு இட்டா என் மகமாரி தப்பாதடி. நீ வரம் கொடுத்தா என் அங்காளம்மா இதில் பொய் வராது. இந்த உலகம் நல்லோ என் தாயார் என்னை அளந்தவாளே. என் உத்தாங்கியே என் தாயார் எனக்கு நீ வந்து இடம்மா. நாங்கள் ஏழை நல்லோ என் தாயை குழந்தையடி. உங்களுக்கு நான் எடுத்தவக்கு அங்காளம்மாங்க போறேனம்மா. அம்மாவா சக்தி நல்லோ எம்மா உலகமெங்கும் என் தாயே சடாதரியே அங்கே ஆடுதடி. அங்கே ஆடாத மலையனூரில் பேய்களெல்லாம் எங்கள் அம்மா நீ ஆட்டி நல்லோ எங்கள் அம்மா நீ வைப்பவளே. தாயி பரமேஸ்வரி.